ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட விலை என்னங்கிறது பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9160. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9160. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 73,280. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 73,280. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 91,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 91,600. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,16,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,16,000. இன்றைக்கி வந்து 22 கேரட்டோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து வாங்க நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். 24 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,993. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,993. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 79,944. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 79,944. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 99,930. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 99,930. அப்புறம் 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,99,300. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,99,300. 24 கேரட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அடுத்து வாங்க 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு கிராமில் பார்த்தீங்கன்னா 7,550. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,550. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 60,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 60,400. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 75,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 75,500. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,55,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,55,000. 18 கேரட்டில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. வெள்ளியோட விலையை இப்போ என்னென்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 126 ரூபா. நேற்றுக்கு 126 ரூபா. 8 கிராம் 1008. நேற்றுக்கும் 1008. 10 கிராம் 1260. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1660. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 12,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,600. 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,26,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,26,000. அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.